இந்தியாவினுடைய கல்வி ஏற்பாடு பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் மாணவர்கள்கிட்ட எத்தகைய விழுமியங்களை வந்து உணர்த்தணும் அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டம் முன்வைக்கக்கூடிய சகோதரத்துவத்தை ஒவ்வொரு மாணவரும் உணரக்கூடிய வகையில் பாடத்திட்டத்தின் வாயிலாக பல செயல்பாட்டுகளை நடத்துங்க அப்படின்னு சொல்கிறது தான் கல்வி ஏற்பாடு, நேஷனல் கரிக்குலம் கொடுக்கக்கூடிய வழிமுறை. இந்தியாவில் எழுபத்தைந்து ஆண்டு காலமானது நம்முடைய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து, அரசமைப்பு சட்டம் முன்வைக்கக்கூடிய விழுமியங்களை மாணவர்கள் தங்களுடைய வாழ்வியல் விழுமியங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அரசமைப்பு சட்டத்திற்கு கூடிய விழுமியமோ சமூகத்தினுடைய விழுமியமோ ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்னன்றது மாணவர்களுக்கு தெரியணும். அந்த வேறுபாடு தெரியும் போதுதான் எது நல்லது எது கெட்டது என்பதை அவர்கள் பகுத்து பார்க்க முடியும். தீமைகளை விட்டுவிட்டு இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய விழுமியங்களான சகோதரத்துவத்தை, சுதந்திரத்தை, சமத்துவத்தை அவர்கள் உயர்த்தி பிடிக்க முடியும். அப்ப அதற்கு தடையாக எது இருக்குன்னு கேட்டா ஜாதி என்ற கருத்தியல் இருக்கிறது. ஜாதி என்பது ஒரு பாகுபாடு கொண்ட சமூக நடவடிக்கை. அது ஒரு கெட்ட வார்த்தை. அது மக்களை பிரிக்குது. பிரிக்கிறது, மக்களை கூறு போடுறது, சமூகத்தை தனித்தனியா வைக்கிறதுன்னா அது நல்ல வார்த்தைன்னு சொல்ல முடியாது. எனவே ஜாதி என்ற கெட்ட வார்த்தையை மாணவர்கள் பயன்படுத்தக்கூடாது. பள்ளிக்கூடத்துல மட்டும் இல்ல, தங்கள் வாழ்க்கையினுடைய விழுமியங்களாக அவங்க சகோதரத்துவத்தை வளர்த்து கொள்ளணும். அதற்கான ஒரு பாடத்திட்டத்தை வடிவமைப்பது, பாடத்திட்டத்திற்குள் அறிவியல் பாடம், சமூக அறிவியல் பாடம் உள்ளிட்ட பாடத்திட்டத்திற்குள்ள எந்த அளவு வந்து இந்த ஜாதி ஒழிப்புன்ற பாடத்தை கொண்டு வர முடியும் என்று பாடத்திட்டத்தில், குறிப்பாக பள்ளி பாடத்திட்டம் ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாடத்திட்டம் மற்றும் ஆசிரியர் கல்வி பாடத்திட்டம், இந்த ரெண்டு பாடத்திட்டத்திலையும் ஜாதி ஒழிப்பை எவ்வாறு உள்ளே கொண்டு வர முடியும் என்பதை விவாதிப்பதற்கான ஒரு பணிமனை. இந்த பணிமனையில கல்வியியல் ஆசிரியர்கள், கல்வியியல் கல்லூரியில படிக்கக்கூடிய ஆசிரியர் மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பாடத்திட்டத்தில் பங்களிப்பு செய்திருக்கக்கூடிய பேராசிரியர்கள் உள்ளிட்ட ஆளுமைகள் இந்த ஒரு நாள் ஒர்க் ஷாப்ல பங்கேற்கிறார்கள். பள்ளி மற்றும் கல்வியியல் கல்லூரி பாடத்திட்டத்தில் ஜாதி ஒழிப்பு என்கின்ற இந்த பணிமனை உருவாக்கக்கூடிய பல்வேறு பரிந்துரைகளை தொகுத்து அரசாங்கத்திடம் கொடுப்பதாக இருக்கிறோம். அந்த வகையில் இன்று காலையில சென்னை சைதாப்பேட்டை ஆசிரியர் கல்லூரியில் இந்த பணிமனை நடக்கிறது.
சார், அதுல என்ன முக்கியமான கோரிக்கைகளா?
பாடத்திட்டத்திற்குள்ள அறிவியலை படிக்கிறோம். அந்த அறிவியல் அறிவு வந்துட்டா சார் சி வி ராமன் தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளிடம் உரையாடும் போது சொல்றாரு, அறிவியலாளர்கள் எல்லோரும் சகோதரர்கள், எனவே அறிவியலால் மக்களை ஒற்றுமைப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்கிறார், சொல்றார். அதற்கு காந்தியடிகள் கேட்கிறாரு, அறிவியலாளர்களாக இல்லாமல் போனால் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சார் சி வி ராமன் சொல்றாரு, வாய்ப்பு தந்தால் எல்லோரும் அறிவியலாளர்கள் ஆக முடியும்னு சொல்றார். ஆக எல்லோரையும் அறிவியலாளர் ஆக்கணும் அப்படின்னு சொன்னா நாம் காலையில் எடுக்கக்கூடிய சத்திய பிரமாணம், அதாவது தேசிய உறுதிமொழி, அந்த தேசிய உறுதிமொழியில இந்தியர்கள் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள் உறுதிமொழி எடுத்துட்டோம். அப்ப உறுதிமொழியை மீறலாமா? அப்ப உறுதிமொழியை மீறுவது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான செயல் இல்லையா என்று விவாதித்து, அப்ப உறுதிமொழியை மீறக்கூடாதுன்னு சொன்னா உடன் பிறந்தவர்கள் சொன்ன பிறகு ஒருத்தரை பிற்படுத்தப்பட்டவர், ஒருத்தரை வந்து தாழ்த்தப்பட்டவர், ஒருத்தரை முற்படுத்தப்பட்டவர் அப்படின்னு பாகுபடுத்த முடியாது. நாமெல்லாம் ஒண்ணு அப்படின்னு புரிய வைக்கலாம். அதுல இருந்து ரத்த வகையில இருந்து, சார்பியல் கோட்பாட்டில இருந்து, மரபணு பாடத்துல இருந்து பல்வேறு பாடத்தின் வாயிலாக நாம் எல்லோரும் மனிதர்கள் எல்லோரும் ஒன்றுதான், இதுல பாகுபாடு தேவையில்லைன்றது உணர்த்த முடியும். அவ்வாறு உணர்த்தக்கூடிய பாடத்தை பாடத்திட்டத்துல வைக்கிறோன்றதுதான் இந்த பணிமனையினுடைய நோக்கம்.
தமிழ் இல்லையடி பாப்பா என்ற பாரதியாரின் வரியை தமிழ்நாடு ஆசிரியர்கள்.
நன்றி. நன்றி.